சமீபத்தில் மத்திய பிரதேச மாநிலத்தில் coughsyrup குடிச்ச சில குழந்தைகள் மரணிச்சிருக்காங்க. இது நாடு முழுக்கவே ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. லேப் டெஸ்ட்ல என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, அந்த மருந்துகள்ல டை எத்திலீன் கிளைகால் அப்படிங்கிற ஒரு விஷத்தன்மை வாய்ந்த பொருள் கலந்துருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இது தொழிற்சாலையில பயன்படுத்துற ஒரு கெமிக்கல். இது கொஞ்ச அளவு உடம்புக்குள்ள போனாலே அது விஷமா மாறிடும். இந்த தகவல் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்திருக்குன்னே சொல்லலாம். நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கிற மருந்துகள் விஷயமா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இது தொடர்பா பெற்றோர்கள் அறிய வேண்டிய விஷயங்கள் என்ன, வாங்க பார்க்கலாம். உங்க குழந்தை இருமுனா நீங்க பதட்டப்பட வேண்டாம். முதல் விஷயம், இருமலுங்கிறது நம்ம உடம்புல இருக்க வைரஸ் கிருமிகளை வெளியே தள்ளுறதுக்காக உடல் செய்யற ஒரு பாதுகாப்பு செயல் தான், அதாவது ப்ரொடெக்டிவ் ரெஸ்பான்ஸ். 90% குழந்தைகளுக்கு வர சளி மற்றும் இருமல் வைரஸ் தொற்றுனால தான் வருது. நாம அறிகுறியை மட்டும் பார்க்காம அந்த தொற்றுக்கான காரணம் என்ன அப்படிங்கறத அறிஞ்சு அதை சரி பண்றது தான் முக்கியம்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. ஏன் காஃப் சிரப்புகளை தவிர்க்கணும்? ஏன்னா கை குழந்தைகளுக்கு சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் போன்ற முக்கியமான உறுப்புகள் இன்னும் முழுசா வளர்ச்சி அடைஞ்சிருக்காது. அதனால மருந்துகளை சமாளிக்கும் சக்தி அந்த உறுப்புகளுக்கு குறைவு. இருமல் சிரப் கொடுத்தா அந்த நேரத்துல இருமல் குறைஞ்ச மாதிரி தெரியும், ஆனா அது உள்ள இருக்கிற பிரச்சனையை சரி செய்யாது. சரி, coughsyrup கொடுக்க கூடாது அப்படின்னா அதுக்கு மாற்றா நம்ம என்ன செய்யலாம்? பாதுகாப்பா வீட்டிலேயே சில விஷயங்களை நம்ம பண்ண முடியும். முதல்ல சூடான திரவங்கள், எலுமிச்சை கலந்த சூடான நீர், அப்படி இல்லைன்னா காஃபின் இல்லாத தேநீர், இதை கொடுக்கலாம். இது சளியை இலகச் செய்து தொண்டைக்கு இதமா இருக்கும். அடுத்தது ஆவி பிடிக்கிறது, ஸ்டீமிங். கொஞ்சம் பெரிய குழந்தைகளுக்கு வெந்நீரை வச்சு ஆவி பிடிக்க சொல்லுங்க. படுக்கிறதுக்கு முன்னாடி ஆவி பிடிச்சா சளி இலகி நிம்மதியா தூங்குவாங்க. அடுத்தது ஹியூமிடிஃபயர் பயன்படுத்துறது. வீட்டுல ஹியூமிடிஃபயர் பயன்படுத்தினா காத்துல ஈரப்பதம் இருக்கும். உலர்ந்த காற்று, அதாவது ட்ரை ஏர் இருமலை அதிகமாக்கும். அதனால ஹியூமிடிஃபயர் பயன்படுத்தும் போது அது சுவாசிக்கிற செயல்பாட்டை எளிதாக்கும். அடுத்தது தேன். ஒரு ஸ்பூன் தேன் கொடுக்கறது இருமலை குறைக்கிறதுக்கு உதவும். ஆனா ஒரு வயசுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு மட்டும்தான் தேன் கொடுக்கணும். இதுல ரொம்ப கவனமா இருங்க. அதுக்கடுத்து இஞ்சி மற்றும் தேன். இஞ்சிய பேஸ்டா அரைச்சு தேனோட கலந்து கொடுக்கலாம். இது ஒரு சிறந்த இயற்கை வைத்தியம். இனிமே இருமல் சிரப் கொடுக்கறதுக்கு முன்னாடி கண்டிப்பா மருத்துவரை அணுகுங்க. அவங்க ஆலோசனையின் பேர்ல தான் நீங்க மருந்து கொடுக்கணும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா மற்றவர்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. இந்த மாதிரியான ஆரோக்கியம் சார்ந்த காணொலிகளுக்கு Happiest Health Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.